எதிரியை அழிக்கணுங்கிறதுக்காக உன் அம்மா உயிர் தியாகம் செஞ்சாங்க. அவங்க பெத்த பொண்ணுக்காகத்தான் அவங்க அதை செஞ்சிருக்காங்க. நீ இப்போ அந்த பழைய அனுப்பிரபா இல்ல. வெளி உலகம் உனக்கு இனிமே ஆகாது. பிரபா,
சித்தப்பா, நான் ஜாயின் பண்றதுக்கான ஆர்டர்
அதை நீ மறந்துடு. இனி நீ செய்ய வேண்டியது உனக்குள்ள இருக்கிற அந்த சக்திக்கு நீ என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். உன்னோட மனித உணர்வுகள் மொத்தத்தையும் அழிச்சு சர்வ சக்தி ஆகணும். என் பொண்ணு சர்வ சக்தியை அடைஞ்சே ஆகணும். அது மட்டும் தான் உன்னோட லட்சியமா இருக்கணும்.
என்னால முடியல. என்னால இப்படி அடைஞ்சு கிடக்க முடியாது. நான் காலேஜுக்கு போய் ஆகணும்.
என்ன எதிர்த்து பேசுறியா? நீ எங்கேயும் போக வேண்டாம்.
நான் போகணும்.
போக வேண்டாம்னு சொன்ன.
போடா நாய.
தெரியாம சொல்லிட்ட. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. மகளா நினைச்சுதான் பேசினேன். உனக்குள்ள இருக்கிற சக்தி என்ன மறந்தே போயிட்டு. என்ன மன்னிச்சிடுமா. நினைச்ச மாதிரி தான் நடந்துச்சு. அதுக்கு ஒரு காரணமா ஜோவும் மாறிட்டான். அதே மாதிரி அவன் மனசுல ஆசைப்பட்ட ராகுல் மாஸ்டரும்.
இது மாஸ்டர் கொடுத்தாரு.
என்னது இது? முரட்டுக்காளியா இருந்தாலும் உன்னோட சாருக்கு நல்ல கலர் சென்ஸ் இருக்கு. இனி என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதும். பொண்ணுன்னு சொன்னா அப்படி இருப்பா இப்படி இருப்பா மண்ணாங்கட்டி.
டீச்சர் டீச்சர் விடுங்க.
பிரபா, என்னை ஏமாத்திட்டியம்மா.
சித்தப்பா, சித்தப்பா, பெத்த அம்மாவை பலி கொடுத்து நான் எதுக்காக இப்படி ஒரு பொண்ணா மாறினேன்? வேண்டாம் சித்தப்பா, இதுக்கு மேல எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம். அன்போட பாக்குற யாரையாவது தொட்டுட்டேன்னா அவங்கள சாகடிக்கிற இந்த அவதாரம் எனக்கு வேண்டாம். நான் ஒரு பொண்ணா வாழணும், நான் ஒரு சாதாரண பொண்ணா வாழணும்.
வேண்டாம், விடு விடு. அவதான் என் அம்மாவை கொன்னது.
ஆமா,
விடு.
அவதான் இல்ல, அவளுக்குள்ள இருக்கிற சக்தி. என் பொண்ணுக்கு ஒரே ஒரு எதிரி தான் இருந்தா, அரவிந்த். ஆனா அவளுக்குள்ள இருந்த சக்திக்கு ஏராளமான எதிரிங்க இருந்திருக்கு. அதுல ஒருத்தங்க தான் உன் அம்மா.
யாரு யாருன்னு கேக்குறல்ல, யார் அது?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியாம இன்னொரு மரணமும் நடந்திருக்கு. சக்கரபாணி பகவதியோட திருப்திக்காக இந்த பலிக்கல்ல ஏராளமானவங்க முட்டை எரிஞ்சிருக்காங்க. அவ எண்ணி எண்ணி கணக்கு கேப்பா. என் மகளோட சக்தி இந்த ஊரும் ஊர்க்காரங்களையும் அவ்வளவு என் மேல கைய வச்ச உங்களையும் அடியோட அழிக்க என் பொண்ணோட சக்தியால முடியும். ஆனா இப்போ என் பொண்ணு என்கிட்ட கெஞ்சி கேட்கறது ஒரு பொண்ணு ஆகணும்னு தான். என்னால முடியும். என் பொண்ணுக்குள்ள இருக்கிற சக்தியை கட்டுப்படுத்த என்னால முடியும். நீ கூட இருந்தா.
அம்மா தேவி, என்ன மன்னிச்சிடுமா.
அம்மா, மனக்கண்ணால பாக்குற நீ எல்லாத்தையும் மன்னிச்சிருமா. தப்பான நேர காலத்துல இந்த விளக்கை ஏத்தி வைக்க வேண்டியதா போயிடுச்சு.
பூசாரி ஐயா, என்ன இது? யார கேட்டு இதெல்லாம் பண்ணீங்க?
இந்த கோயிலோட உரிமையாளரே சொல்லிட்டாரு. அதோ வினயனே நீங்க கேட்டுக்கோங்க.
உரிமையாளரா? எவ்வளவு நாள் எங்க போய் தொலைஞ்ச நீ? இப்ப இந்த கோயிலுக்கு சொந்தக்காரங்க நாங்க தான், அதுவும் இந்த ஊருக்காரங்க.
நான் ஒன்னும் என்னோட உரிமையை கேட்கவோ வாங்குறதுக்கோ இங்க வரல. இந்த ஊருக்கும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் கோயிலை திறக்க சொன்னேன்.
இந்த ஆளை கொன்னு குளத்துல தூக்கி போடணுங்க.
ஊரையே நாசம் பண்ண உன்ன ஊரை விட்டு அனுப்பணும்.
குமார், கொஞ்ச நேரம் பேசாம இரு.
ஐயா, நீங்க எங்களை சமாதானப்படுத்தாதீங்க.
தப்புதான், நான் செஞ்சது பெரிய தப்புதான். அதுக்கு நான் பிராயச்சித்தம் செய்யணும்.
உன்னோட பரிகாரம்லாம் ஊர்க்காரங்களுக்கு தேவையில்ல. இவனையும் இவன் பொண்ணையும் அழிச்சிருவோம்.
அப்போ போங்க, போய் அந்த சூரியன் காட்டு மனைக்கு தீய வைங்க. அதுல பிரபாவை கட்டி வச்சு கொளுத்துங்க.
கண்டிப்பா அதை நாங்க செய்வோம்.
அறிவு கெட்டத்தனமா பேசாத குமார். சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உன்னி நம்பூதிரி செத்ததுக்கு அப்புறம் சூரியன் காட்டு மனையில அரவிந்தன் செஞ்ச பிரச்சனை ஒன்னு ரெண்டு இல்ல. அதை கேட்கத்தான் இங்க யாருமே இல்லையே. வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தந்திர மந்திரங்களை கத்துக்கிட்டு இவர் அதர்மத்தை கையில் எடுத்தாரு. இப்ப பாருங்க, எல்லாத்தையும் உங்க முன்னாடியும் ஒத்துக்கிட்டாரு. இந்த ஊரை நாசம் பண்றதுக்கு தயாரா இருக்கிற அந்த பேய ஓட்ட இவரு இப்ப தயாராயிட்டாரு.
பேயாவது பிசாசாவது எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் பேய குத்தம் சொல்றீங்களா? இந்த நூற்றாண்டுல பேயாவது பிசாசாவது.
முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத. ஊரை நாசம் பண்ண காத்துட்டு இருக்கிற அந்த பேய் கதவை சாத்தி வச்சா மட்டும் அடங்கிடாது.
ரெண்டு பேரையும் சரமாரியா அடிச்சு கட்டி தொங்க விடணும் சாமி.
அந்த ஆளை எங்க கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
தயவு செஞ்சு யாரும் தப்பு பண்ணாதீங்க. ஒருவேளை அவர் சொன்னது சரியா இருந்துச்சுன்னா.
தம்பி, அத ஊர்க்காரங்க நாங்க முடிவு பண்றோம்.
அடிச்சாதான் இவனுங்களாம் வழிக்கு வருவானுங்க. புடிச்சு கட்டுங்கடா இவனை.
சரி.
வேண்டாம் சொல்றேன்ல, கேளுங்க, விடுங்க அவரை.
பகவதி, எல்லாரும் அமைதியா இருங்க. அம்மனே வந்துட்டாங்க. இனிமே எல்லா விஷயத்தையும் பகவதி அம்மனே பாத்துப்பாங்க.
இன்னுமா தெரியல நான் யாருன்னு? நான் யாருன்னு உனக்கு தெரியலையா?
ஓ, கூப்பிடுறாங்கல்ல.
இதோ வந்துட்டேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு முன்னாடி இப்படி வந்து நிக்கிறது யாரு?
அம்மா தேவி, எனக்கு தண்டனை கொடுங்க. நான் செஞ்ச தப்புக்கு தண்டனைய ஏத்துக்கிறேன் தேவி.
என் புள்ளைய தொடாத சொல்லிட்டேன்.
அவளுக்கு நடந்த தப்ப மன்னிச்சிட்டேன். இனி யாருக்கு பிரச்சனை? நீ அதுக்கான பதில சொல்லு. அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க. எதிர்பேச்சு பேசக்கூடாது. நீ பண்ணு, நான் உன் கூடவே இருப்பேன்.
அம்மா.
என்ன கட்டி போடுறா பாக்கலாம். முடிஞ்சதெல்லாம் கட்டி போடு வாடா. வெத்த பையலே, அது நடக்காதுடா.